Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதின் தலைமை இமாம் மௌலானா இலியாஸ் ரியாசி நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மௌலானா, இந்த ஓட்சோரி சம்பந்தமான இந்த இஷ்யூ இன்னைக்கு இந்தியாவை தாண்டி உலக அளவுல பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. நீதி கேட்கக்கூடிய எம்பிகள் அவங்கள கைது செஞ்சு தடுக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மௌலானா?
முதலாவது, இந்த காலங்கடந்தாவது காங்கிரஸ் கட்சி இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தியது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. இதை காங்கிரஸ் கட்சி ரொம்ப லேட்டாக கையில் எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் பார்க்குறாங்க. அதுக்கு தக்க சான்றுகளோட இந்த அரசை எதிர்கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஆதாரங்களை திரட்டுவதில் ஏற்பட்ட தாமதம் தான் இதுக்கு காரணம்னு நாம் எடுத்துக்கலாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் Rahul Gandhi ஐந்து வகையான குற்றச்சாட்டுகளை எலெக்ஷன் கமிஷன் மேலே வச்சிருக்கிறாரு. கடந்த ஐந்து மாதங்களில் மகாராஷ்டிராவில் ஐந்து மாதங்களில் சேர்க்கப்பட்ட புதிய வாக்காளர்களின் எண்ணிக்கை என்பது கடந்த ஐந்து வருடங்களில் சேர்க்கப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கு அப்படின்றாரு. இரண்டாவது வந்து மகாராஷ்டிராவுடைய மக்கள் தொகையை விடவும் வாக்காளர்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு. இது உலகத்திலே இல்லாத பெரிய வினோதம். சின்ன பிள்ளைங்களெல்லாம் சேர்த்து தான் மக்கள் தொகையில வர்றாங்க. ஆனால் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் மொத்த மக்கள் தொகையை விட கூடுதலாக இருக்காங்கிறது பெரிய அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்றாரு. அதே மாதிரி வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வாக்கு சதவீதத்துல ஒரு திடீர் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டணி வந்து முழுவதுமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த பார்லமெண்ட் எலெக்ஷன்ல நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கோம். இது எங்களுக்கு சந்தேகத்துக்கான மூல காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வந்து மா மாநில அளவுல வந்து மக்களவை இளையும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவை தேர்தலுக்கும் இடையில ஒரு கோடி புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருந்ததை வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சு ஏற்கனவே நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல புகாரும் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறாரு. அதாவது நான் ஏன் மக்கள் மன்றத்துக்கு வந்தேன், எடுத்தெடுப்புலேயே நான் மக்கள் மன்றத்துக்கு வரல, உரிய இடத்துல புகார் பண்ணி எனக்கு நீதி கிடைக்காததுனால நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை மக்களிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. நம்மள மாதிரி எந்நேரமும் இந்த அரசினுடைய தவறுகளையும் கண்காணித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இது பெரிய அதிர்ச்சியா இல்லை. அந்த விதம் அதிர்ச்சியா இருக்கே தவிர இவங்க ஏதோ ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணித்தான் இவங்க வந்து அதிகாரத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நமக்கு ஆதாரபூர்வமான ஒரு விஷயம் கிடைத்திருப்பது உண்மையிலேயே மகிழத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இது கைது செய்து இதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி மக்கள் மத்தியில் இன்னும் இந்த பிரச்சனை வீரியமாக கொண்டு போய் சேர்க்கப்படுறதுக்கு ஒன்றிய அரசு காரணமாக அமைந்து விட்டது. அந்த வகையில் ஒன்றிய அரசும் ஏதோ நன்மை தான் செஞ்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன் அதை.
இல்ல மௌலானா, இப்ப தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமே Rahul Gandhi க்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. Rahul Gandhi பொய் சொல்றாரு, நீங்க பிராமண பத்திரத்துல சத்தியம் செய்ய முடியுமான்னு சொல்லி அவங்க சில ஆதாரங்களை காட்டி மறுக்கிறாங்களே.
ஆமா, அதாவது நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து எஸ்ஐஆர், பீகார்ல இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் பற்றிய வழக்கு இருக்கு. அந்த வழக்கில் வந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வந்து ஊடுருவி இருக்காங்க, அவங்களை நாங்கள் நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லுது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் வந்து அதை சரி பார்க்குறோம், சரி பார்க்கறதுக்கான ஆட்கள்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சு அதை சரி பார்க்குறோம், அது உண்மையிலேயே ஊடுருவல்காரர்கள் தானா அப்படின்னு சரி பார்க்குறோம்னு சொல்லும்போது அதை எலெக்ஷன் கமிஷன் வந்து நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியவர்கள் இல்லை, நாங்கள் இந்த நாங்கள் இந்த பட்டியலை உங்கள்கிட்ட தரமாட்டோம் அப்படின்னு ஏன் சொல்லணும்? உங்கள் கைகள் சுத்தமாக இருந்தால் நீதிமன்றத்தில் அவங்க வந்து ஒப்படைக்கலாமே. நீங்கள் வந்து கேட்குறீங்க Rahul Gandhi சத்திய பிரமாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், எலெக்ஷன் கமிஷன் சத்திய பிரமாணம் பண்ணலாமே, எங்கள் தலையில் இடி இறங்கட்டும், நாங்கள் சொல்கிற நாங்கள் வந்து பொய்யா நடந்துக்கிட்டோம்னா எங்கள் தலையில் இடி இறங்கட்டும், நாங்கள் அழிஞ்சு போகட்டும் நாசமாக போகட்டும்னு அவங்க வந்து சத்திய பிரமாணம் கொடுக்கலாமே. எதுக்கு புகார் சொல்கிறவர் சான்றுகளை காட்டியதற்கு பிறகும் அவர் எதுக்கு சத்திய பிரமாணம் பண்ணணும்? அவர் தான் சான்றுகளை காட்டி விட்டார் அல்லவா? அப்போ அந்த சான்றுகள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே தேர்தல் கமிஷனுடைய கடமை. அதனால இந்த பம்மாத்து பேச்செல்லாம் பேசாம எலெக்ஷன் கமிஷன் தீ குளிச்சு தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும், நான் வந்து யோகியமானவன் தான் அப்படிங்கிறத.
சரிங்க மௌலானா, இப்போ இந்த ஓட்சோரி Rahul Gandhi வெளிப்படுத்துற இந்த விஷயம், நேற்று நடந்த போராட்டம்ன்றது பீகாரோட எஸ்ஐஆர் சம்பந்தமா, இது ரெண்டும் வெவ்வேறு பிரச்சனையா வெவ்வேறு ஆபத்தா இல்ல ரெண்டும் ஒண்ணு தானே மௌலானா?
ஆமாம், அதாவது ஓட்சோரி அப்படின்றது என்ன அடிப்படையில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருவருக்கு ஒரு ஓட்டு அப்படின்றது தான் Rahul Gandhi யினுடைய முழக்கம். இந்த ஓட்சோரி இஷ்யூ வந்து ஒருவருக்கே பல ஓட்டுகள் வந்து இருக்குது. ஒருவரே வந்து பல தொகுதிகளில் வந்து வாக்காளர்களா வாக்காளராக இருக்கிறாரு, பல பூத்துகளில் அவர் வாக்காளராக இருக்கிறாரு. அப்போ இது அவர் வந்து இன்னொருவருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குரிமையை இவர் பறிக்கிறார் என்ற அடிப்படையில் இவர் ஓட்சோரி அப்படின்ட்டு, அல்லது வந்து ஒருவரே பல இடங்களில் ஓட்டு போட்டு திருட்டுத்தனம் செய்து அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க என்பதை அடிப்படையாக வச்சு தான் Rahul Gandhi இப்போ இஷ்யூ இந்த இந்த பரப்புரையை ஆரம்பிச்சிருக்கிறாரு, இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வர்றாரு. எஸ்ஐஆர் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது பீகார்ல எக்ஸசைஸ் பண்ற, பீகார்ல நடைமுறையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு எக்ஸசைஸ் அது. அதுல வந்து போலி வாக்காளர்களை நீக்கிறோம், வாக்காளர் சீர்திருத்தம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டும் வந்து வேற வேற இஷ்யூ. என்ன, அதுல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிறாங்க, இதுல வந்து ஒருவருக்கே பல வாக்கு என்ற அடிப்படையில வந்து கொடுக்குறாங்க. இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியனுக்கு இருக்கக்கூடிய வாக்குரிமையை பறிக்கின்ற அல்லது வாக்குரிமையை வந்து யாரோ சிலருக்கு கூடுதலாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்களுக்கு கூடுதலான வாக்குரிமையை தருவது என்கின்ற ரெண்டும் ரெண்டு வகையான ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு திருட்டுத்தனம் தான் இது.
இல்ல மௌலானா, இதுல முக்கியமா பல குற்றச்சாட்டுகள் என்னன்னா, இதுல சேர்க்கப்படக்கூடிய ஒருத்தவங்களுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கு, ஒரே வீட்டுல எண்பது ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இதுல எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எழுபது வயசு எண்பது வயசு இருக்கவங்களுக்குலாம் பல ஓட்டுகள் சேர்க்கப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மௌலானா.
ஆமா, அதாவது வந்து பீகார்ல ஜமுய் அப்படின்னு ஒரு மாவட்டம், சவுதியா பஞ்சாயத்து கீழே வருது. ஆமீன் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து மூணாவது வார்டுல மூணாம் நம்பர் வீட்டில் மட்டும் இருநூத்தி முப்பது ஓட்டுகளுக்கு மேல அங்க இருக்கிறாங்க. இதுல வந்து ஒரு வீட்டில், ஒரு வீடு கூட சொல்ல முடியாது, ஒரு ரூம் தான் அது.
ஒரு ஓட்டு ஒரு வீட்லயா?
அந்த ஒரு ரூம்ல வந்து அவங்க இருநூத்தி முப்பது ஓட்டுகளுக்கு மேல இருக்கிறதாக காட்டியிருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய ஓட்டு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதுல வந்து என்ன திருட்டுத்தனத்தை பிஜேபி பண்ணியிருக்கலாம் எலெக்ஷன் கமிஷனுடைய துணையோட அப்படின்னு ஐயப்படுறாங்கன்னு சொன்னா, நம்ம ஊர்ல வந்து முதியவர்களுக்குன்னு ஒரு சலுகை இருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு சலுகை இருக்கு. அவங்க வாக்களிக்கிறதுக்கு வாக்குச்சாவடி மையங்களுக்கு பூத்துகளுக்கு வர வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன்னா முதியவர்களுக்கு சலுகை கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிகள் சிரமப்படக்கூடாது, வெயிலில் வந்து காத்து நிற்கக்கூடாது, வரக்கூடிய சிரமங்களை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டிலிருந்தே அவங்க வாக்களிக்கலாம்னு சொல்லி ஒரு நடைமுறை இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷனுக்கு முதல் நாள் வந்து அவங்களுக்கு அந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி டுவெல் டின்னு சொல்றாங்க, பன்னெண்டு டின்னு ஒரு ஃபார்மு, அந்த ஃபார்மை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஃபார்மில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க பதில் அளிக்கணும். அவங்க வாக்களித்து அதை சீல் வச்சு மூடி வரக்கூடிய அதிகாரிகள் கையில் வந்து அதை கொடுத்துடணும். ஒரு தடவை போகிறாங்க இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டு தடவை அவங்களுக்கு இந்த சான்ஸ் கொடுக்கப்படும். எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. எலெக்ஷன் அன்னைக்கும் அவங்க வீட்டில் இல்லை எங்கேயாவது போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த அந்த சான்ஸ் வந்து அவங்க இனிமேல் பயன்படுத்த முடியாது. இப்போ என்ன சந்தேகம் வந்திருக்குன்னு சொன்னால், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக, அதாவது வந்து அஞ்சு பேர், ஆறு பேர், பத்து பேர், இருநூறு பேர், முப்பது, முந்நூறு பேருன்னு சேர்த்து இவங்க ஓட்டுகளையெல்லாம் டுவெல் பி டுவெல் டி ஃபார்மை வந்து வேறு யாரையோ வச்சு ஃபில்லப் பண்ண வச்சு, எங்களால் கையெழுத்து போட முடியாது, கை நடுக்க இருக்குதுன்னு சொல்லி கை நாட்டை வச்சு அந்த ஓட்டுக்களை தங்களுக்கு சாதகமாக இவங்க போட்டு பார்டரில் தங்களுடைய தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளாக இது இருக்கக்கூடும் அப்படிங்கிற சந்தேகம் பரவலாக பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து இந்த கொரோனா சமயத்தில் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய முதியவர்களுக்கு இருந்த பயண கட்டண சலுகை இருக்குல்ல, பயண கட்டண சலுகையை பறிச்சாங்க. அந்த பறிச்சதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ கட்டண சலுகை கிடையாது, லோயர் பெர்த் மட்டும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க. இவங்களெல்லாம் வாழ்வில் வாழ்க்கை போட்டியில் பங்கேற்க இயலாதவர்களுடைய உரிமைகளை பறிப்பதில் இவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சுகம். இன்னைக்கு உரிமையை பறிச்சது போக இப்போ வந்து திருட்டுத்தனம் பண்ணி தங்களுக்கு சாதகமாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் தவற எலெக்ஷன் கமிஷனுடைய துணையோட இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அதை பார்க்கணும்.
சரி மோனா, இப்போ இப்போ இந்திய கூட்டணியில இவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாமானிய மக்களுமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்ந்து போயிட்டாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட கேள்விகளை பிஜேபியோ தேர்தல் ஆணையமோ இவங்க இதை சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா பிஜேபி கையில ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்க கவனிச்சீங்களா? நேற்று முந்தா நாள் இதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. யூபி யூபியில வந்து ஃபத்தேபூர் அப்படின்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தர்காவை இடிச்சு அதுல வந்து சிவன் கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி அங்க கலவரத்தை தூண்டுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டாங்க. காவல்துறையினுடைய முன்னிலையிலேயே அங்கே இருக்கக்கூடிய பழங்கால மண்ணறை ஒன்று தகர்க்கப்படக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் வந்திருக்கு, சமூக ஊடகங்கள்ல வந்திருக்கு. இதன் மூலமாக நாட்டினுடைய மொத்த கவனத்தையும் திசை திருப்ப முடியும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. பிஜேபிக்கு தெரிஞ்சது இந்த பாலிசி தான், இப்படித்தான் வந்து அதை எதிர்கொள்ளும். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஆணவமா பேசும், ஒரு தடவை வந்து சென்டிமெண்டா பேசும். நீ சத்தியம் பண்ணு, என் மேல நீ பழி போடாத, என் மேல நீ நீ சத்தியம் பண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இரக்கத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணும். ஒரு கட்டத்துல நீதிமன்றத்துக்கு போனா எங்க யாருக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு கிடையாது, நாங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடி, நாங்க நாங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு அதை சொல்லும். என்ன எதிர்கட்சிகள் வந்து அதை என்ன எப்படி அதை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி மாதிரி ஒன்று போடணும். ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி மாதிரி ஒன்று போட்டு இதுல புகார் சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளையும் அதுல வந்து உறுப்பினராக சேர்த்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரையும் அதுல ஈக்குவலா பங்கேற்க வைக்கணும். ஆளுங்கட்சிக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணும், நம்ம வந்து அதை மறுக்கக்கூடாது. ஏன்னா இப்ப எலெக்ஷன் கமிஷன் சார்பாக பதில் சொல்றதே யார் பதில் சொல்லியிருக்கிட்டு இருக்காங்கன்னா பிஜேபி தான் பதில் சொல்லிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்காக பதில் சொல்றதெல்லாம் அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ இது ரெண்டும் பக்கத்து வீட்டுக்கார மாதிரியும் ரெண்டும் சம்பந்தம் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஒருத்தருக்காக ஒருத்தர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அது அது இண்டிவிஜுவல் பாடி, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டதுக்கு அப்புறமாக அதுக்கு ஒரு அரசியல் கட்சியா வக்காலத்து வாங்கணும்? அதுதானே தன்னை தீக்குளிச்சு தன்னை நிரூபிச்சுக்கணும். ஆனா பிஜேபி பதில் சொல்லிட்டு இருக்கு. அப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போடுவதன் மூலமாக எலெக்ஷன் கமிஷனை வந்து நாம ஒரு வளையத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்த முடியும். ஒரு ஒரு குற்றவாளி கூண்டுல நிறுத்தி நம்ம அதை அவங்கள வந்து அக்கௌண்டபிலிட்டிக்கு அவங்கள கொண்டு வர முடியும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க ஏற்கனவே ஒரு இப்போ ஒரு நரட்டிவை கொஞ்ச நாளா செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நேத்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து மகாராஷ்டிரால வந்து வெஸ்ட் பெங்காலை சார்ந்த, மேற்கு வங்காளத்தை சார்ந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி மகாராஷ்டிரால மும்பையில வந்து ஒரு வீதியில போன்ல பேசிட்டே போகுது. போன்ல பேசிட்டு போறது அது வங்காள மொழி பேசுற லேடி, வங்காள மொழியில சொந்தக்காரங்கள்ட்ட வங்காள மொழியில பேசுது.
மும்பையில் பேசியிருந்தா அது வந்து ம-, ம-, மகாராஷ்டிரா மொழியில பேசியிருக்கும், ஹிந்தியில பேசியிருக்கும். ஒரு திரைப்பட நடிகை கூட பேட்டி கொடுக்கும்போது மகாராஷ்டிரா மொழியில பேட்டி கொடுக்குறாங்க, ஹிந்தியில சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் ஹிந்தியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கேயும் அந்த எழுச்சி வந்துட்டு இருக்குது. இப்ப நான் சொல்ல வர்றது, அந்த அம்மா வெஸ்ட் பெங்கால் பெங்காலி மொழியில சொந்தக்காரங்கள்ட்ட பேசிட்டு போகுது. உடனே நாலு சங்கிகள் சுத்தி சூழ்ந்து அந்த அம்மாவை வளைச்சு பிடிச்சு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாங்க. இந்த அம்மா வந்து ஊடுருவல்காரி, இன்ஃபில்ட்ரேட்டரு, இவர் வந்து வ-, வங்காள நாட்டில இருந்து ஊடுருவி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பல மணி நேரங்கள் காவல் நிலையத்துல வச்சிருக்காங்க. கடைசியில அந்த அம்மா வந்து தன்னுடைய தொகுதி எம்பிக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய தொகுதி எம்பிக்கு ஃபோன் பண்ணி பேசி, அவர் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் பல மணி நேரங்கள் கழிச்சு தான் அந்த அம்மாவை வந்து விடுவிச்சிருக்காங்க. அப்போ ஒரு முஸ்லீமா இருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து ஹிந்தி பேசல அப்படின்றதுக்காக அவங்கள வந்து இன்ஃபில்ட்ரேட்டரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெரட்டிவை அவங்க வந்து மீடியாக்கள் வழியா செட் பண்ணி காவல் நிலையத்தை அவங்க நம்ப வைக்கிறாங்க. இது ஒண்ணு, இது பிஜேபி செய்யறது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கலவரம் பண்ணி மொத்த மக்கள் கவனத்தையும் அதுல இருந்து திசை திருப்புவது. இப்படித்தான் இவங்க வந்து இதை எதிர்கொள்வாங்க. எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் இப்படித்தான் வந்து அது எதிர்கொள்ளும். அதுதான் அதுக்குரிய பழக்கம். அதனால Rahul Gandhi வந்து மக்கள் மன்றத்துக்கு வந்து இதை ஒரு இஷ்யூவாக்கி மக்கள் எனக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற இந்த வழிமுறை தான் நூறு சதவீதம் சரியானது. இதுல அவர் வெற்றி பெற வேண்டும் என்று நாம விரும்புறோம், வெற்றி பெறுவாருன்னு நம்புறோம்.
சரி மௌலானா, இதுல ஒரு ஆபத்தான ஒரு கேள்வியுமே பலர் முன் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுது, அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனவங்கிறாங்க.
ம்.
முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நிரந்தரமா இடம்பெயர்ந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி நிரந்தரமா இடம்பெயர்ந்து முப்பத்தி மூணு லட்சத்துல நம்ம தமிழ்நாட்டுல வேலைக்கு எவ்வளவு பேர் வராங்க?
ம்.
ஒரு அஞ்சு லட்சம் பேரோ பத்து லட்சம் பேரோ இங்க நிரந்தர வாக்காளர்கள் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த களம் தெரியுமா? அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதாவது வந்து இப்ப நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது என்னன்னா, Rahul Gandhi கூட இந்த இஷ்யூவை இன்னும் பேசல. Rahul Gandhi ஒரு ஓட்டு ஒருவருக்கு, ஒரு ஓட்டு அவருக்குள்ள ஓட்டு, அது அவருக்கு கொடுத்துருங்க, திருட்டுத்தனம் இதுல பண்ணாதீங்க என்ற அடிப்படையில் தான் நிற்கின்றார். இப்போ தமிழ்நாட்டுக்கு நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஆபத்து எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அது சட்டப்பூர்வமாவே அந்த ஆபத்தை செய்வாங்க. எப்படி சட்டம் போட்டு வக்ஃபு நிலங்களை எடுக்கிறாங்களோ, சட்டத்தின் அடிப்படையிலேயே முஸ்லிம்கள் மீது ஆஹ், வேட்டை வேட்டையாடுதலை நடத்துகின்றார்களோ, அதே போல சட்டப்பூர்வமாகவே இவர்கள் தமிழ்நாட்டை வேட்டையாடுவார்கள். தமிழ்நாட்டுக்கு இவர்கள் காவி வண்ணம் பூசுவார்கள். இப்போ அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா, ஒரு இந்தியன் அவன் இந்தியாவினுடைய எந்த மூலைக்கும் பயணம் பண்ணலாம், எந்த மூலையிலையும் அவன் மைக்ரேட் ஆகலாம், அங்க போய் அவன் குடியேறலாம். அங்க போய் குடியேறிட்டான்னு சொன்னா அங்க டிரைவிங் லைசன்ஸ், அங்க வாக்குரிமை, அங்க ஆதார் நம்பரை மாத்தி அவன் அங்க உள்ள குடிமகனாகவே வாழ முடியும். எக்ஸப்ட் இந்த சில சிறப்பு உரிமை பெற்றிருக்கக்கூடிய காஷ்மீர் மாதிரி சிறப்பு உரிமை பெற்றிருக்கக்கூடிய சில மாநிலங்களை தவிர காஷ்மீருக்கு அந்த உரிமையையும் பறிச்சுட்டாங்க.
இப்போ பீகார்ல இருந்து ஒருத்தர் ஒரு முப்பது லட்சம் பேரோ இருபது லட்சம் பேரோ ஒரு பத்து லட்சம் பேரோ வச்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டுக்குள் வந்து குடியேறி தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன் களத்தையே மாற்றி அமைச்சு இங்க இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளையே மாற்றி அமைச்சு திராவிட தத்துவத்துக்கே ஒரு பெரிய சவாலாக அவங்க இருக்க முடியும். இதை வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் உங்களால தடுக்க முடியாது. இது சட்டப்படி சரியானது. சட்டப்படி சரியானது என்று சொல்வதை விட சட்டப்படி குற்றம் அல்ல. அப்போ தமிழ்நாட்டை வீழ்த்துவதற்கு அவர்கள் சட்ட ரீதியான வழிகளையே கையாளுகிறார்கள். உதாரணத்துக்கு வந்து பீகார்ல உனக்கு ஓட்டு இருக்குது, தமிழ்நாட்டிலையும் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா தானே Rahul காந்தியுடைய குறிக்கு நீங்க ஆளாகுவீங்க. அவர் அம்பு எறியும் போது அந்த வாக்காளர்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால உன்னை கட்டாயமாக பீகார்ல இருந்து நான் வெளியேற்றியே தீருவேன். நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போன, உனக்கு இங்க ஓட்டுரிமை கிடையாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவனை வெளியாக்கிட்டோம்னு சொன்னா அவனுக்கு இருக்கிற ஒரே வழி என்னது? ஒண்ணு, மறுபடியும் பீகார்ல போய் அவன் ஓட்டுரிமையை வாங்குறது, அல்லது அவன் எங்க வேலை செய்யறானோ அவனுடைய வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இல்ல வருஷம் முன்னூத்தி முப்பது நாள் முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாள் எந்த மாநிலத்தில் அவன் இருக்கிறானோ அங்க உள்ள அரசு அலுவலக அலுவலகங்களுக்கு போய் அங்க வாக்குரிமை வாங்குறது அவனுக்கு எளிதானது. ஏன்னா காலையில எந்திரிச்சா அங்க போவான், ரெண்டு மணி நேரம் செலவு போடுவான், திரும்ப வேலைக்கு வந்துருவான், அரை மணி நேரம் லீவ் போட்டா போதும் அவனுக்கு ஒர்க் ஒர்க் பண்ற இடத்துல. பீகார்ல போய் வாக்குரிமை வாங்கணும்னா அவன் பதினஞ்சு நாள் இருபது நாள் அங்க போய் தங்கணும். அப்ப இவனுக்கு இங்க சம்பளம் போயிடும், வருமானம் போயிடும், வறுமை மறுபடியும் தலை தூக்கும். இந்த வேலையை வேற ஒருத்தர் எடுத்துக்கிட்டா திரும்ப அந்த வேலைக்கு வந்து சேர முடியாது. ஏன்னா இது ஒன்றும் ஸ்கில்டு லேபருடைய வேலை கிடையாது, அன்ஸ்கில்டு லேபர் தானே இவங்க வேலை பார்க்கறது. ஸோ அதனால அவங்க வலுக்கட்டாயமாக தமிழ்நாட்டை நோக்கி விரட்டப்படுகிறார்கள். சட்ட ரீதியாகவே அவர்கள் விரட்டப்படுகிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து. தமிழ்நாடு இதை எப்படி எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொன்னா, முதலாவது அங்கிருந்து இங்கே வரக்கூடியவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற நிலைப்பாட்டை, இங்கு இருக்கக்கூடிய சமய சகிப்புத்தன்மை அல்லது வந்து சமய நல்லிணக்க நிலைப்பாட்டை அவர்களுக்கும் நாம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இல்லைன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மத வெறிய, அவர்களுக்கு அங்க ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய மத வெறிய இங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டை இலகுவாக பரப்பி விடுவார்கள். தமிழ்நாட்டுக்கும் காவி வண்ணம் பூசி விடக்கூடிய ஒரு பேராபத்து இருக்கின்றது. ஆகையினால இதுல தமிழ்நாடு அரசு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு மட்டுமல்ல, நான் சொல்றது வந்து அரசியல் கட்சிகளை விட இதுல சமூக அமைப்புகளுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. சமூக அமைப்புகள், அரசியல்ல போட்டியிடாத சமூக அமைப்புகளுக்கு இதுல கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. எல்லோருமாக சேர்ந்து இந்த தவறுகளுக்கு அல்லது இந்த முரட்டுத்தனமான அத்துமீறல்களுக்கு எதிராக போராட வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது.
சரி மௌலானா, இப்போ அகிலேஷ் யாதவ் கூட நேற்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சமீபத்துல உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இடைத்தேர்தலில் ஒரே நபர் ஆறு ஓட்டுகள் போடுறாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த ஓட்சோரி விஷயத்துக்கோ இல்ல இந்த எஸ்ஐஆர் விஷயத்துக்கோ பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போறோம் அப்படின்னு இந்த துடிச்சிருக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு பிணைப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆமா வந்து பாரு, நீங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தொட்டுட்டீங்க இப்போ. அதாவது என்னன்னு சொன்னா, இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றாங்க. ஆனால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் போது பீகாரு, யூபி, வெஸ்ட் பெங்காலு இந்த மாதிரியான மாநிலங்கள்ல எல்லாம் ஏழு கட்டமாக நடத்தியிருக்காங்க. அப்பவே நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, பீகார்ல எதுக்கு ஏழு கட்டமா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மும்பை, காஷ்மீர்ல வந்து அஞ்சு கட்டமா நடத்தியிருக்காங்க. ஒடிசா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட்ல நாலு கட்டமா நடத்தியிருக்காங்க. ஆசாமு, சத்தீஸ்கர்ல மூணு கட்டமா நடத்தியிருக்காங்க. கர்நாடகா, ராஜஸ்தான், மணிப்பூர், திரிபுரால ரெண்டு கட்டமா நடத்தியிருக்காங்க. நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பஞ்சாபு, ஆந்திரா, தெலங்கானா, கேரளா, தமிழ்நாடு இங்க எல்லாம் ஒரே கட்டமா நடத்தியிருக்காங்க. இது என்ன பேட்டன், இது என்ன முறையை வந்து நமக்கு சொல்லுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எங்கே எல்லாம் தகுடு தத்தங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, எங்கே எல்லாம் ஒரு வாக்காளரை வைத்து ஏழு இடங்களில் ஆறு இடங்களில் வாக்களிக்க வேண்டும் என்றவர்கள் திட்டமிடுகின்றார்களோ அங்கே எல்லாம் அத்தனை கட்டமாக நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு. சரி, அப்ப தமிழ்நாட்டில் அப்படி அவங்க நினைக்கலையா? அவங்க தமிழ்நாட்டில் ஆல்ரெடி கையை கழுவிட்டாங்க, இது நமக்கு தேராது, என்ன நம்ம அங்க ஜெகஜால வித்த வச்சாலும் இங்க தேராதுன்னு. அப்ப நீங்க கேட்கலாம், குஜராத்ல வந்து ஒரே கட்டமா தானே நடத்தியிருக்காங்க அப்படின்ட்டு. குஜராத்ல வந்து எப்படின்னு சொன்னா, யாரு போய் அது வந்து அவங்களுடைய கோர் ஸ்டேட்டு, இந்துத்துவ ஃபண்டமெண்டலிசத்துக்கு அது வந்து ஒரு கோர் ஸ்டேட்டு. அங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா அவங்க தான் கண்டினியூவா வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே அவர்களுக்கு எந்த பிரச்சாரம் செய்யாமலும் இலகுவாக கிடைத்து விடும். எனவே அங்க இங்க வாக்கு மாத்தி ஓட்டு போட்டு தான் அங்க வரணுங்கிறது இல்லை, ஈஸியா தட்டிடுவாங்க. தமிழ்நாட்டில் என்னதான் தலைகளை நின்று தண்ணி குடிச்சாலும் இங்க வர முடியாது. ஸோ அதை நம்ம கழட்டி விட்டுருவோம். கேரளாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நேத்து பாருங்க, நேற்று சோசியல் மீடியால வந்திருக்கு என்னன்னு சொன்னா, பினராயி பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்கிறாரு. அங்க ஒரு நடிகர் இருக்கிறாரு, அந்த தாடி வச்சிருப்பார்ல, சுரேஷ் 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 கோபி, அவர் ஒருத்தர் தான் எம்பியா இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தொகுதியிலையும் தில்லுமுல்லு நடந்திருக்குன்னு சொல்லி கேரளால புகார் வந்திருக்கு. அப்போ இங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு தொகுதியில நம்ம தில்லுமுல்லு பண்ணி ட்ரையல் பார்ப்போம், அடுத்தடுத்த கட்டங்கள்ல நாம வச்சுக்கலாம், ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்போது அதை நம்ம செயல்படுத்திக்கிடலாம் என்கிற ஒரு ஒரு நடைமுறையை இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கு இதுல வந்து தெரிய வருது. அப்ப எங்கெல்லாம் ஒருத்தருக்கு பல ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தா தான் நாம் அதிகபட்ச தொகுதிகள் தொகுதிகளை வந்து பெற முடியும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் பல கட்டமா வச்சிருக்காங்க. எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகாமலே ஜெயிக்க முடியுமோ அந்த கோர் ஸ்டேட்ல ஒரு கட்டமா வச்சிருக்காங்க. எங்கெல்லாம் போனாலும் ஜெயிக்க முடியாது அங்கேயும் ஒரு கட்டமா வந்து வச்சிருக்காங்க. இப்படி வந்து மிகப்பெரிய விஞ்ஞான அடிப்படையில யோசித்து ஆட்சியில வந்து உட்கார்றதுக்கு இவர்கள் வழிவகைகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதுல மகிழ்ச்சிக்குரிய விஷயம், Rahul Gandhi இதை கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில கொண்டு வந்துட்டாரு என்பது. இதிலே கவலைக்குரிய விஷயம், Rahul காந்தியும் தொடாத பேராபத்துக்கள் இன்னும் இருக்கு. அதை நீங்க இதுக்கு முன்னால கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்துக்கு Rahul Gandhi என்ன சொல்யூஷன் கொடுக்க போறாருன்னு தெரியல. அது வந்து Rahul Gandhi நினைச்சாலும் அந்த சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியாது. மக்களாக நினைத்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு ஒன்றிய அரசுக்கு அவர்கள் பதவியிலிருந்து இறங்கும் வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாது என்கிற அளவில் ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டால் மட்டும் இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.